வணக்கம் நண்பர்களே, இன்றைய உணவே மருந்து பகுதியில நம்ம பார்க்க இருக்கிறது கொத்தவரங்காய். இதை கொத்தவரை இல்லைன்னா சீனி அவரை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல இதை கிளஸ்டர் பீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 3 முதல் 4 அடி உயரம் வளரக்கூடிய செடி. மண்ணுல இருக்கிற நைட்ரஜன் சத்தை அதிகரிக்க செஞ்சு மண்ணோட வளத்தை பெருக்கிறதுல கொத்தவரங்காய் செடி ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. மிதமான சூரிய ஒளியும் அதே நேரத்துல ஈரப்பதமான காலநிலையும் இருந்தா நல்லா காய்க்கும். இது எல்லா வகையான மண் வகைகள்லையும் வளரும் தன்மை. இது வடமேற்கு இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லயும் தான் கூடுதலா பயிரிடப்படுது. இந்த கொத்தவரங்காயில பாத்தீங்கன்னா புரதம் நிறைஞ்சிருக்கு. நீரில கரையும் சீரணத்துக்கு உதவுற நார்சத்தும் உடலில் இருக்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உதவும் நீரில் கரையாத நார்சத்துமே இதுல இருக்கு. கொத்தவரங்காயில போலிக் அமிலம் இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் உணவுல அதிகமா சேர்த்துக்கலாம். இதுல கால்சியம் எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவும். இரும்பு சத்து ஆக்சிஜன் உற்பத்தியை அதிகரிச்சு ரத்த ஓட்டத்தை சீர் செய்யுது. கொத்தவரங்காய் விதை மிகுந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. இதை பொடி செஞ்சு உட்கொண்டா சர்க்கரை நோயை கூட கட்டுப்படுத்தலாம். உடல் எடையையும் உடல் கொழுப்பையும் குறைக்கும், மலச்சிக்கலையும் போக்கும். இந்த கொத்தவரங்காய சாப்பாட்டுல ஜூஸா கூட அடிச்சு சாப்பிடலாமா. இது சிறுநீரை கூட சுத்தப்படுத்தி வெளியேற்றும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது சுண்டக்காய். சுண்டைக்காய சமையலுக்கு வாங்கணும்னா பிஞ்சு காயை தான் பார்த்து வாங்கணும். சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா பேயத்தி, மலை சுண்டை, கடுகி, அமரக்கான்னு மூலிகை மருத்துவத்திலையும் சமையல்லையும் பயன்படுற ஒரு செடி தான். சுண்டை பார்த்தீங்கன்னா பொதுவா காட்டு சுண்டை, நாட்டு சுண்டைன்னு 2 வகை இருக்கு. மழைக்காட்டுல தானா வளர்ந்து மிகுதியா காணப்படுறதும் காட்டு சுண்டை. நாட்டு சுண்டைங்கிறது வீட்டு தோட்டத்திலையும் கொல்லப்புறத்துலையும் வளர்க்கப்படுறது. இது நாட்டு சுண்டைங்கிறது கொஞ்சம் கசப்பு குறைஞ்சி இருக்கும். ரெண்டுமே ஒரே தன்மையான மருத்துவ பயன் தர வர்றது தான். சுண்டையோட இலைகள், வேர், காய் என முழு செடியுமே மருத்துவ குணமுடையது. இலை பார்த்தீங்கன்னா ரத்த பெருக்குக்கும் காய் கல்லீரல் மற்றும் கணையம் தொடர்பான நோய்களுக்கும் மருந்தாகுது. சுண்டையில புரதம், கால்சியம், இரும்பு சத்து ஆகிய மிகுதியா இருக்கு. இது உடல் வளர்ச்சியில முதன்மை பங்கு வகிக்குது. வாரம் 2 முறை சாப்பிட்டா மலச்சிக்கல், அஜீர்ணம் முதலானெல்லாம் போக்கக்கூடியது. இதோட மிளகும் கருவேப்பிலையும் சேர்த்து கஷாயம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா மூலக்கிருமி, மலத்துவாரத்தில் உள்ள பூச்சிக்கடி முதலானியவெல்லாம் நீங்கும். அகத்தியரே இதை பத்தி எல்லாம் பாடி இருக்கிறாரு. சுண்டக்காய் வத்தலை பத்தி கூட பெருமையா சொல்லி இருக்கிறாங்க. என்ன நண்பர்களே, நீங்க இதெல்லாம் உணவுல சேர்த்திருக்கிறீங்களா? இதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. VASI VLOGS-ஐ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.